பக்தாளருக்கு ஆகவணக்கம். நேரேசி ஓம் வீரவணக்கம். நம் முளிகாக்க இனக்காக்க நம் முளிகாக்க இனக்காக்க நம் மண்காக்க மானுங்காக்க நம் மானுங்காக்க இது இரண்டே மாவேன்றானேர்க்கும். இந்த இரண்டே மாவேன்றானேர்க்கும். வீரவணக்கம் வீரவணக்கம். வீரவணக்கம். ி எங்கள் மூச்சாகி முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி தமிழர் உலகத்தை நன்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் குமர்வோம் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் நினை போற்று நிலைமை போற்றுவோம் நமது தாத்தா இரட்டை மாலை சீனி வாசன் அவர்களின் நினைவை போற்றுவோம் நிலவை போற்றுவோம் சாதி ஒழிப்பு போராளி சமூக நீதி காவலர் நமது தாத்தா இரட்டை மாலை சீனி வாசன் அவர்களின் நினைவை போற்றுவோம் நாம் தமிழர் நினைவை போற்றுவோம் உயிர் மூச்சி உள்ளவரை ஒடுக்கப்பட்ட மக்களை விடுதலக்கை போராடிய நமது தாத்தா இரட்டை மாலை சீனிவாசன் அவர்களின் நினைவை போற்றும் நினைவை போற்றுவோம் நாம் தமிழர் இணை உறுதியில் ஏற்போம் இரட்டை மாலை சீகை மோசன் நினைவு நாளில் உறுதியில் ஏற்போம் தமிழ் தேச ஆட்சி அமைக்க நாம் தமிழரை ஆட்சியில் அமைச்சர் உறுதியில் ஏற்போம் உறுதியில் ஏற்போம் ஒன்று மடிவோம் ஒன்று படுவோம் சாதி மறந்து மத துறந்து you oh.